இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
Thalapathy vijay Tamil சினிமால மிக சிறந்த நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில இவரோட சர்க்கார் படம் சமீபத்துல வெளிவந்து மாபெரும் வசூல் சாதனையை படைச்சிச்சு. இந்த படத்தோட ஒரு விரல் புரட்சி பாடல் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி வெற்றியும் பெற்றுச்சு. இப்போ அட்லி இயக்கத்துல thalapathy sixty three படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படம் விளையாட்டு தொடர்பான கதையை மையப்படுத்தினதுன்னு பலரும் சொல்லிட்டு வராங்க. மேலும் இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்குது. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் நூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபான்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை kajal agarwal உக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகிடுச்சு. இருந்தாலும் தமிழ் தெலுங்குல பிஸியா நடிச்சிட்டு வரதுனால திருமணம் பற்றி யோசிக்காம நடிப்புல முழு கவனத்தையும் செலுத்திட்டு வராங்க. மீடியாக்களை அவர் சந்திக்கிறப்போ திருமணம் பற்றிய கேள்விகளை முன்வைக்க யாரும் தவறினதில்ல. சமீபத்துல kajal agarwal கிட்ட திருமணம் பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சினிமாவில பிஸியா இருக்கனால திருமணத்துக்கு இன்னும் தயாராகல, சினிமா வட்டாரத்தை சேர்ந்தவங்கள கண்டிப்பா நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன், இங்க இருக்க எல்லாருமே என்னோட நட்பா மட்டும்தான் பழகுறாங்க, அதனால சினிமா துறையில இல்லாத நபரை தான் திருமணம் செஞ்சுக்குவேன்னு kajal agarwal சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.